மீன ராசியாகிய உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய மாற்றம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. மீன ராசிக்கு ரொம்ப முக்கியங்க. குரு பகவான் தான் ராசிநாதன். இதுவரை மூணாம் பாவத்தில் இருந்தார். கொஞ்சம் பலவிதமான மாற்றங்கள், அதிரடியான சில விஷயங்கள், திருப்பங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் சிலருக்கு முன்னேற்றமாயிருக்கும், பலருக்கு அது ஏமாற்றமாக கூட மாறி இருக்கலாம் அந்த மாற்றங்கிறது. இதையெல்லாம் கொடுத்த குரு பகவான் உங்களோட ராசிநாதன் இப்போ சொகுசா கொண்டு போய் நாலாம் பாவத்தில் போய் உட்காந்துக்க போறார். இப்போ நாலாம் பாவத்துக்கு மாறினதுனால நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது நன்மை, நன்மை, நன்மை. ஏன் அப்படின்னா 1, 4, 7, 10 இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு கேந்திரம் அப்படின்னு பேருங்க. 1, 4, 7, 10. இதுல வந்து நாலாம் அதிபதி 10ல உட்கார்றது, அல்லது 10ஆம் அதிபதி 7 அல்லது இல்லை 4ல போய் உட்கார்றது, இப்படிலாம் வந்ததுன்னா உங்களுக்கு ஒரு கேந்திர யோகம் அப்படின்னு பேர். சரி, இங்க என்னங்க யோகம் அப்படின்னா ஒன்றுக்கு உடையவர் தான் உங்களுக்கு 10ஆம் பாவத்துக்கும் உடையவர். உங்களோட ராசிநாதனும் குரு தான், உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதியும் குரு தான் இல்லையா? இப்போ அவரு போய் இப்போ நாலாம் பாவத்துல உட்கார்றப்ப இது என்னத்தை உருவாக்குதுன்னா கேந்திர யோகத்தை உருவாக்குது. இந்த கேந்திர யோகம் என்னங்க பண்ணும்? சரி, யோகம் வந்துருச்சு, சந்தோஷம், என்னத்தை செய்யும்? இது வரைக்குமா ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது முதல்ல என்ன யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா வீடு வாங்கக்கூடிய யோகம். வீடு வாங்கலை அப்படின்னா வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ரெண்டுல சிலருக்கு ரெண்டுத்தையுமே கொடுக்கும். ரெண்டுல ஒண்ணு கன்ஃபார்ம், இல்ல ரெண்டுமே கன்ஃபார்ம் உங்களுக்கு. அது மாதிரி வீடு வாங்கவோ அல்லது வாகனம் வாங்குறதுக்கோ ஒரு பெரிய யோகத்தை உண்டாக்கும் கேந்திர யோகம். அது உங்களுக்கு இந்த குரு பயிற்சினால் நடக்கக்கூடிய பெரிய பிளஸ்ங்க மீனராசிக்காரங்களுக்கு. அது ஒண்ணு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிநாதன் நாலாம் பாவத்துல போறதுனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கும் உங்க தாயார் அல்லது உங்களோட தந்தையார் பூர்வீக சொத்துக்கும் இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா எல்லாமே விலகும். உங்களுடைய தந்தையாருக்கும் உங்களுக்கும் சுமூக உறவு ஏற்படும். உங்களோட பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். பல நன்மைகள் நடக்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல நாட்டம் ஏற்படும். நல்ல படிப்பாங்க, நல்ல சுமூகமானது. அது படிப்பு அல்லாமல் வேறு விதமாக தங்களுடைய அதாவது இதை வந்து வளர்த்துக்கணும், தன்னுடைய திறமையை வளர்த்துக்கணும். ஸ்போர்ட்ஸு, அத்லெட்டிக்ஸ், ஜிம்னாஸ்டிக்ஸ், இது மாதிரி வந்து வாத்தியங்கள், வாத்திய கருவிகள் இசைக்கிறது, பாடுறது, ஓடுறது, இப்போ வேதங்கள் படிக்கிறது, ஆகமங்களை படிக்கிறது, தேவாரம், திருவாசகங்கள், இது மாதிரியெல்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்களுக்கு அவங்கள் விருப்பப்படியே அவங்க மனசிற்கு ஏற்றார் போலயே அதே மாதிரியான நல்ல துறையில முன்னேறுவதற்கான வாய்ப்பையும் இந்த குரு பெயர்ச்சி உருவாக்குது. இந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய பார்வை. சரி, உங்களுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு சில சமயம் தடுப்பாரு, கொடுப்பாரு, எல்லாம் பண்ணாலும் கூட குரு பகவான் பார்வையில அள்ளித்தான் கொடுப்பார், நல்ல பார்வையை கொடுப்பார். அந்த வகையில குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த வகையில குரு பகவானுடைய முதல் பார்வைக்கு 7ஆம் பார்வை, நேர் பார்வை, சம சப்தம பார்வை, 180 டிகிரி பார்வை, இந்த மாதிரி பார்ப்பார். அதாவது நேர் பார்வையா பார்ப்பார். இதுக்கு இத்தனை பேருங்க, நேர் பார்வை, சமசப்தம பார்வை, 180 டிகிரி எல்லாமே அதுதான். இப்போ அந்த பார்வையில அவர் பார்க்கறதுனால அப்படிங்கிறப்போ உங்களுடைய 7ஆம் பாவம், அதாவது உங்களுடைய 10ஆம் பாவத்தை அவர் பார்க்கிறார் இல்லைங்களா? அதனால ஜீவனம் உயரும், உத்தியோகத்துல நல்ல உயர்வுகள் ஏற்படும், பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படும். ஒண்ணு. அடுத்ததாக மீனராசியினுடைய 12ஆம் வீட்டை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். 12ஆம் வீட்டை பார்த்தாருன்னா என்ன நன்மைன்னா செலவுகள் குறையும், தேவையற்ற விரைய செலவுகள் குறையும், உருப்படியான செலவுகள் மட்டுமே செய்வீங்க, நல்லா இருக்கும். அடுத்ததாக குரு பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால மன கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். கஷ்டங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப இதெல்லாம் இந்த குழந்தைக்கு இது நடக்கலையே, அந்த பையன் சரியா படிக்கல, இந்த மாதிரி என்ன கஷ்டம் இருக்கோ அது எல்லாமே மாறுங்க. எந்த கஷ்டத்தினாலும் உங்களுக்கு மன வருத்தம் இருக்கோ அது நிவர்த்தியாகும் போன்ற எண்ணற்ற நன்மைகள் இந்த குரு பார்வையினால நடக்குது. இதுல முக்கியமா ஒண்ணு கவனிக்கணும் என்னன்னா சனி பகவானினுடைய காலம். சனி ஜென்மத்துக்கு வந்துட்டாரா? இல்லை, 12ஆம் பாவத்துல தான் இருக்கார். சனி பயிற்சி அப்படின்னு இப்ப சொல்றாங்களே அப்படின்னா அது கிடையாதுங்க. இப்ப நடக்கிறது திருப்படி தான், திருக்கணித முறைப்படி, வாக்கிய முறைப்படி சனி பயிற்சிங்கிறது 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி நடக்கக்கூடியது தான் அந்த சனி பயிற்சி. அதனால இப்ப நடக்கக்கூடியதுங்கிறது திருக்கணித முறைப்படி அனுஷ்டிக்கிறாங்க, அது வேறு விதம். கோவில்களிலே எல்லாம் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. கோவில் திருநள்ளாறு கோவில் ஆகட்டும், சனி பகவானுக்கு உண்டான கோயில் திருநள்ளாறு கோயில், அதே போல குரு பகவானுக்கு உண்டான ஆலங்குடி, நவகிரகத்தினுக்குன்னு இருக்கக்கூடிய அத்துணை கோவில்கள்லையும் வாக்கிய முறைப்படி தான் கொண்டாடுறாங்க. அதனால வாக்கிய முறைப்படி தான் கொண்டாடுறது நமக்கு சிறப்பு. வாக்கிய முறைப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் சனி பயிற்சி. அதுவரை உங்களுக்கு 12ஆம் பாவத்துல தான் சனி பகவான் இருக்கார். கொஞ்சம் செலவுகளை கொடுக்குற அமைப்புல இருந்தாலும் அந்த குரு பார்வை அந்த இடத்துல நடக்கால ஏழரை சனியினுடைய உபாதை வெகுவாக குறையுங்க. நன்மைகள் உண்டு. முக்கியமாக சனிக்கிழமையில சனி பகவானை கும்பிடுங்க, ஆஞ்சநேயரை கும்பிட்டு வாருங்கள். அதே போல வந்து இந்த குரு பயிற்சினாலே குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் வெற்றிலை. இந்த குரு பயிற்சியினாலே மீனராசிக்காரங்க வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் அமோகமாக கிடைக்கும். சிவாய நம.